பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கி வெளியே வச்சிட்டாங்க. அவ்வளோதான், இதுக்கப்புறம் இந்த வாசலே கெதின்னு உக்காந்துன்னு கிடக்க வேண்டியதுதான். கடைசியில் எனக்கும் என் அக்கா நிலமை வந்துருச்சு. என்னத்த பண்ணுறது? சோறு தண்ணி கூட தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. டீ கேட்டு பார்ப்போமா? டீ போட்டு தருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அந்த குண்டுச்சி வரட்டும், கேட்டு பார்ப்போம். தண்ணியே கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. இதில் எங்கேருந்து பாலை ஊற்றி டீயை வேற போட்டு கொடுக்குறது? எல்லாத்தையும் நான் வெளியே தான் வாங்கி சாப்பிடணும் போலுக்குதே. ஐயோ, எத்தனை நாளுன்னு வெளியே வாங்கி தின்னுவோம்? காசு சர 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 சரன்னு கரைஞ்சிருமே அப்படியே. கல் உப்பை தண்ணியில் கொட்டின கதை தான் இதெல்லாம். என்னத்தை பண்ணுறது நான் இப்போ? ஒன்று, என்கிட்ட பணம் அதிகமாக இருக்கணும், இல்லை என் புள்ள என்ன வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கணும். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நடந்தாதான் நம்ம நல்லா சொகுசாக வாழ முடியும். என்ன பண்ணலாம்? ஆனால் இப்போதைக்கு வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது. ஏன்னா என் புள்ள பயங்கரமான கோவத்தில் இருக்கிறான். அவனை அப்படியே மாற்றி வச்சிருக்கிறாளுங்க எல்லாம் சேர்ந்து. அப்போ நம்மக்கிட்ட பணம் அதிகமாக இருக்கணும். என்ன பண்ணலாம்? சரி, இந்த பணத்தை நம்மக்கிட்ட கொடுத்தவகிட்டயே ஒரு ஃபோனை போடுவோம். இந்த சௌந்தர்யாவுக்கு ஃபோன் பண்ணி அந்த கார்காரன் ஒழுங்காக ஆக்சிடெண்ட்டை பண்ணுவானா மாட்டானான்னு கேட்போம். அவன் என்னடான்னா இஷ்டத்துக்கு ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கான். என்னமோ மாமியார் வீட்டுக்கு வந்த மாதிரி சொகுசால சுற்றிக்கின்னு கிடக்குறான். வந்தமா கிடக்குறன்னு வேலையை பார்ப்போமா போனோமான்னு இல்லை. இந்த நாய் இங்கே வந்து 10 நாள் ஆகுது, இன்னும் அந்த பொண்ணை இடிச்ச பாடு இல்லை. சை, என்னத்த பண்ண போறானோ அவன். சரி, அந்த அம்மாக்கு ஒரு ஃபோனை பண்ணுவோம். ஆனால் இங்கேருந்தே பண்ண வேணாம். இந்த வீட்டு திருட்டு சிரிக்கிங்க எவ்வளவு வெளியே வந்து எட்டி பார்த்துட்டாலுங்கன்னு வெய்யே, அவ்வளவுதான். இந்த வாசப்படியில் கூட நம்ம இருக்க முடியாது. சரி, அப்படியே கொஞ்சம் நடந்து போவோம். பொருளுங்கெல்லாம் வேற வெளியிலேயே கிடக்குதே, பத்திரமா இருக்குமா? பெட்டிக்குள்ள பணம் வேற இருக்குதே. அது சரி, நம்மளை மிஞ்சி எந்த திருடன் வந்து இங்கே திருடிட போறான், போயிட்டு வந்துருவோம். ஆனால் எனக்கு இந்த பாயை பார்த்தாதான் எரிச்சலாக வருது. பஞ்சு மெத்தையில தூங்கிட்டு இருந்த என்ன இந்த ஓட்ட பாயில தூங்க சொல்றான் என் புள்ள. இதை நான் போய் யார்கிட்ட சொல்றது, என்னன்னு சொல்றது? யாருக்கும் இந்த கொடுமையெல்லாம் நடக்க கூடாது. அதுவும் வெறும் பாயை வேற குத்துக்கிறான், தலகாணி கூட இல்லை. சரி சரி, இங்கே நின்று டைமை வேஸ்ட் பண்ண வேணாம். கடகடன்னு போயிட்டு அந்த அம்மா கிட்ட காசை கறக்கிற வேலையை பார்ப்போம். ஹாய் செவப்பி, பார்த்து ஒழுங்கா போ. என்ன பால்காரம்மா, இந்த பக்கம்லாம் பார்க்கவே மாட்டீங்களா? அப்படியே போய் நிற்கிறீங்க. மாட்டை ஓட்டிக்கிட்டு பொழுதோட வீடு போய் சேரணும்லம்மா, ஏகப்பட்ட வேலை இருக்குது, அதான் நான் பாட்டுன்னு போய் நிற்கிறேன். அது சரி, நீங்கள் மாட்டை வச்சுக்கிறீங்க, உங்களுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும். அதெல்லாம் நான் எதுவும் சொல்ல வரல. வர வர பால் ரொம்ப தண்ணியாக இருக்குதே, அதான் என்னன்னு உங்ககிட்ட கேட்கலாமேன்னு கூப்பிட்டேன். தண்ணியாக இருக்குதா? அது எப்படி நீங்கள் மட்டும் அப்படி சொல்கிறீங்க? ஊரில் எல்லாருக்கும் பால் போடுறேன் நான், யாரும் என்கிட்ட அந்த மாதிரிலாம் சொன்னது கிடையாதே. எல்லாம் பழக்க தோசத்தில் சொல்லாமல் விட்டுருப்பாங்களோ என்னமோ. அதுக்குன்னு நான் வாயை மூடிக்கின்னு இருக்க முடியுமா? பால் ரொம்ப தண்ணியாக தான் வருது. இப்போ என்ன சொல்ல வரீங்க? பாலை தண்ணி ஊற்றி கலந்து நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் எல்லாருக்கும்னு சொல்கிறீங்களா? அது உண்மைதானே மாட்டுக்காரம்மா.
எல்லாரும் செய்யறது தானே. வழக்கமாக மாடை வச்சு பாலை கறந்து கொடுக்குறவங்க எல்லாம் பாதி மாட்டுப்பாலையும் பாதி தண்ணியும் கலந்து தானே ஊரில் எல்லாருக்கும் கொடுத்துக்கின்னு வரீங்க. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். ஆனால் தண்ணியை கலக்கிறதுக்கும் ஒரு நியாயம் வேணாமா? அநியாயத்துக்கு தண்ணியை ஊற்றிட்டீங்கன்னா அந்த பாலில் நான் டீயை போட்டு குடிச்சா டீயை குடிக்கிறேனா இல்லை சுடு தண்ணியை குடிக்கிறேனானே தெரிய மாட்டேங்குது. அந்த லட்சத்தில் இருக்குது. நீங்கள் தண்ணியை கலந்து கொடுங்க, ஆனால் ரொம்ப கலக்காதீங்க. பாருங்க, இந்த மாதிரி தேவையில்லாத பேச்செல்லாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு என்கிட்ட பால் வாங்க விருப்பம் இல்லைன்னா வாங்காதீங்க. வெளியில எங்கன்னா பாக்கெட் பாலை கூட வாங்கிட்டு போங்க, இல்லை வேற யார்கிட்ட நான் வாங்கிட்டு போங்க. நான் இது வரைக்கும் என் வியாபாரத்தை நான் நேர்மையாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நானும் என் வீட்டுக்காரரும் தலைமுறை தலைமுறையாக இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் அதெல்லாம் நேர்மையாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் எல்லா ஜனங்களும் என்கிட்ட நம்பி பாலை வாங்குறாங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. சும்மா தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. இனிமேல்ட்டு உங்கள் வீட்டுக்கு பால் போட வேணாம்னு சொல்லுங்க, நான் போடாமல் போயினே இருக்க போகிறேன். சும்மா அதை விட்டுட்டு தேவையில்லாததெல்லாம் பேசிக்கினேன். ஏ சிவப்பி, போப்பா, பார்த்து போ. அடடடடா, உண்மையை சொன்னா என்ன இந்த அம்மாவுக்கு இவ்வளோ கோவம் வருது? ஆமா ஆமா, பெரிய உண்மையை கண்டுபிடிச்சிட்டீங்க. ஜனாதிபதி கையால உங்களுக்கு அவார்டு தராங்களாம், போய் வாங்கிட்டு வந்துருங்க. என்ன, நான் போறேன், எனக்கு நிறைய வேலை இருக்குது. அதோட நாளையிலிருந்து உங்க வீட்டுக்கு நான் பாலை போட மாட்டேன். ஏய் சிவப்பி, நேராவா? ஓ, நாளையிலிருந்து பாலை போட முடியாதுன்னு வேற சொல்லிட்டு போறல நீ. பாக்குறேம்மா பாக்குறேன், நீ எப்படி என் வீட்டை தாண்டி எல்லார் வீட்டுக்கும் பாலை இனிமேல் போடுறங்கிறதைய நானும் பாக்குறேன். என்ன இந்த அம்மா தனியாக உட்காந்து புலம்பின்னு கிடக்குது? பால் வியாபாரம் பண்ற உனக்கே இவ்வளோ இருக்குதுன்னா பணத்தை வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிற எனக்கு எவ்வளோ இருக்கும்? வச்சுக்கிறேன் இரு உன்னை. ஒரு ஃபோனை பேசலான்னு வந்தேன், இந்த அம்மா வேற இங்கே உட்காந்து கிடக்குதே. இப்போ எப்படி பேசுறது? சரி, அப்படியே அந்த பக்கமாக போயிடுவோம். ஏம்மா ஏம்மா, ஏன் எதுக்கு இப்படி கத்துறீங்க? என்ன இங்க இவ்வளோ பெரிய மனுஷன் உட்காந்துன்னு கிடக்குறேன், நீங்க என்ன கண்டுக்காமலே போய் நிக்கிறீங்க. புஷ்பா மாமியார் அலமையில தானே நீங்க? ஆமா ஆமா, ஆனா தயவு செஞ்சு இப்படியெல்லாம் கத்தாதீங்க, என்னால தாங்க முடியாது. இப்பதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்கிறேன், மறுபடியும் என்ன போக வச்சிடாதீங்க. அட என்ன புஷ்பா மாமியாரே, இதுக்கெல்லாம் இப்படி பயப்படுறீங்க? என்னங்க நீங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது அடிக்கிறீங்க? அடிச்செல்லாம் பேசாதீங்க, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. சரிங்க புஷ்பா மாமியாரே, சும்மா பதறாதீங்க. ரொம்ப மென்மையா இருந்துக்கிறீங்க போல இருக்குது நீங்க. நானும் அப்படிதான் முரட்டுத்தனமா வளர்ந்தாலே அப்படிதான் இருப்பேன். சரி குந்துங்க இங்க கொஞ்ச நேரம். என்ன சொன்னீங்க? குந்தணுமா? குந்துங்கன்னா உக்காருங்கன்னு அர்த்தம் புஷ்பா மாமியாரே. உக்காருங்க, எதுக்கு இப்படி பயப்படுறீங்க? உக்காருங்க உக்காருங்க. அது சரி, ஆமா யார் நீங்க? என்ன இந்த அம்மா இப்படி சிரிக்குது? ஐயோ பைத்தியமா இருக்குமோ? ஏங்க என்னங்க பண்றீங்க நீங்க? யாருங்க நீங்க? என்ன போய் யாருன்னு கேக்குறீங்களா? எனக்கு சிரிப்பு வராது. நான் இந்த ஊர்லயே ஃபேமஸான ஆளுங்க, என்ன தெரியாதா உங்களுக்கு? என் பேரு ரோஸ்மேரி. என்ன பேர் சொன்னீங்க?
இப்ப எதுக்கு நீ என் பேரை கேட்டதை சிரிக்கிற? ஐயோ மன்னிச்சிருங்க, எனக்கு ஏதோ உங்க பேரை கேட்டதும் டக்குன்னு சிரிப்பு வந்துருச்சு, எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. சரிங்க அலமேலு, பயப்படாதீங்க. எனக்கு கூட ஆரம்பத்துல உங்க பேரு என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பயங்கர சிரிப்பு வந்துருச்சு. நைட்டு 12 மணி 1 மணிக்கெல்லாம் என் புருஷனை எழுப்பி வச்சுக்கிட்டு சிரிச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? என் பேர்ல என்ன சிரிப்பா இருக்குது? உங்க பேர்னா கூட ஏதோ இங்கிலீஷ் பேர் மாதிரி வச்சுக்கிறீங்க. என் பேரு நல்ல தமிழ் பேர் தானே, அதுல என்ன சிரிப்பு வர வேண்டி கிடக்குது உங்களுக்கு? எங்களுக்கு சிரிப்பு வந்ததுப்பா. இது என்னடா பேரு இது, அலமேலு கோயில் பெல்லு நிக்கினே இப்படிதான் சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். ரொம்ப சந்தோஷமா சிரிச்சீங்களா? சரி விடுங்க, நீங்க சிரிச்சதுக்கும் நான் சிரிச்சதுக்கும் சரியாயிடுச்சு, நான் கிளம்புறேன். சரி கோச்சிக்காதீங்க அலமேலு, உங்களெல்லாம் இந்த ஊர்ல நான் நடமாடி பார்த்ததே கிடையாது. இப்ப என்ன இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கிறீங்க? அதுவா, சும்மா கடைக்கு போலான்னு வந்தேன். ஓ, கடைக்கு போகலான்னு வந்தீங்களா? நம்பிட்டேன் நம்பிட்டேன். ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன் நான்லாம் கடைக்கு போக கூடாதா என்ன? ஏமா நீ தான் உன் வீட்டுல பாதம் தரையில கூட படாத அளவுக்கு மகாராணி கணக்கா வாழ்ந்துக்கு நிந்தியே, உனக்கு என்ன தேவை வந்தது ரோடு வெறிய வந்து கடைக்கு போறதுக்கு? நீ ஒன்று சொன்ன உன் மருமக போய் வாங்கிட்டு வந்து தர மாட்டாளா? கரெக்டு தான், இருந்தாலும் எதுக்கு தேவையில்லாம அவங்களெல்லாம் தொந்தரவு பண்ணிக்கிட்டு, அதான் நானே வந்துட்டேன். இந்த வர்றா மருமகளை தொந்தரவு பண்ண வேணாம்னு யோசிச்சிய, நல்ல ஆளுதான் நீனு. பாருங்க ரோஸ்மேரி, நீங்க தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் கிளம்புறேன். அது சரிம்மா, உங்க வீட்டுக்கார எனக்கு எதுக்கு? சரி சரி, நீ போ, நேரத்துக்கு போ. கடைக்கு போயிட்டு சீக்கிரமா உங்க வீட்டு திண்ணையில போய் படுக்கிறதுக்கு நீ பொழுதோட வீடு போய் சேரணும்ல. போ போ, நீ போயிட்டு வா. என்ன இந்த அம்மா எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்லுது. என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? நான் எதுக்கு என் வீட்டு திண்ணையில எல்லாம் போய் படுக்க போறேன்? என் புள்ள என் வீட்டுல எனக்கு ஒரு பெரிய ரூமே கொடுத்துருக்குறான், அதுல ஏசி அப்புறம் வாட்டர் ஹீட்ரு எல்லாம் இருக்குது. நான் எதுக்கு அசிங்கமா திண்ணையில எல்லாம் போய் படுக்க போறேன்? எனக்கு என்ன அவசியம் கிடக்குது அதுக்கெல்லாம்? அவசியம் இல்லாம தானா பொட்டி படுக்க பாயின்னு எல்லாத்தையும் தூக்கி ரோட்ல வீசினா உன் புள்ள. அப்ப எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டே தான் பேசிக்கிட்டு இருந்தீங்களா? இந்த ஊர்ல எவ வீட்டுல என்ன குழம்பு கொதிக்குது, எவ வீட்டுல என்ன பிரச்சனை நடக்குதுன்னு எல்லா விஷயமும் எனக்கு அத்துப்படி. இந்த ஊரு காத்தே என்ன கேட்டுத்தான் வீசட்டுமா வீசட்டுமா இப்ப வீசட்டுமான்னு கேட்டுட்டு தான் வீசும். அதனால என்கிட்ட மறைக்காத அலமேலே, எனக்கு எல்லாம் தெரியும். இங்க பாரு அலமேலே, உன் புள்ள உன்னை வெளியே துரத்திட்டானெல்லாம் கவலைப்படாத. கூடி சீக்கிரத்திலேயே அவன் உன்னை வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிறதுக்கு நான் உனக்கு உதவி செய்யறேன், கவலைப்படாத. இங்க பாருங்க, பிரச்சனை என்னன்னு தெரியாம பேசிட்டு இருக்காதீங்க. என் புள்ளெல்லாம் என்ன உள்ள சேர்த்துக்க மாட்டான். பெத்த அம்மா நானே கதறி கதறி சொன்னேன், என்ன உள்ள சேர்க்கல. நீங்க சொல்லி என்ன உள்ள சேர்த்துற போறான்? சும்மா வேலையை பாருங்க. எல்லா பிரச்சனையும் எனக்கு தெரியும்மா. நீ பேதி மருந்து கலந்தானு தானே உன் புள்ள தூக்கி உன்னை வெளியே போட்டான். எல்லாம் எனக்கு அத்துப்படியே.
இப்பாரு, நீ அதுக்கெல்லாம் கவலைப்படாத. சீக்கிரமாவே உன் புள்ள உன்னை உள்ள கூப்பிட்டுப்பான். நீ கவலைப்படாத, சரியா? எப்படிங்க என் வீட்டு விஷயம் எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி பேசின்னு கிடக்குறீங்க? <laughs> எல்லாம் அப்படிதாம்மா, இது கிராமம்ல. நீங்க தும்முனீங்கன்னா கூட இங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அந்த மாரி இடம் இது. அதுவும் இல்லாம எனக்கு அங்கங்க ஆள் இருக்கிறாங்க, எல்லா விஷயத்தையும் என் காதுல போட்டுக்கினே இருப்பாங்க. சரி, இப்ப என்னத்துக்கு அதெல்லாம்? நீங்க விடுங்க, உங்க பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன், எல்லாம் சரியாயிடும். அதுவும் சரிதான். சரி, நீங்க உண்மையிலே யார் நீங்க? ஏதோ அந்த பால்காரம்மா கிட்ட வர நீங்க சண்டை போட்டுக்கிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சுது. அதுவும் இல்லாம எனக்கு இந்த ஊர்ல பெருசா யாரையும் தெரியாது. எனக்கு இந்த என் மருமக இருக்காளே, அவளோட குடும்பத்தாளுங்களை மட்டும்தான் தெரியும். அதான் அந்த சிவகுமார் பார்வதி இருக்கிறாங்களே, அவங்கள மட்டும்தான் எனக்கு தெரியும். வேற யாரையும் பெருசா தெரியாது. எல்லாரையும் தெரிஞ்சு வச்சுக்கணும்னா நீங்கள் வெளியே வந்து மக்க மனுஷாலோட பழகணும். வீட்டுக்குள்ளேயே இருந்தீங்கன்னா என்ன தெரியும் உங்களுக்கு? ஆனால் நாங்கள்லாம் அப்படியே சுற்றி சுற்றி எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுப்போம். நான் யார் தெரியுமா? இந்த ஊர்லேயே பெரிய கை இருக்காரு மைக்கிள். அந்த மைக்கிளோட பொண்டாட்டி தான் நான், ரோஸ்மேரி. ஓ, அப்போ ஊரில் நீங்கள் தான் பெரிய ஆளுங்களா? நான் கூட இந்த சிவகுமார் தான் பெரிய ஆளுன்னு நினச்சேன். ஏ, அந்த சிவகுமார்லாம் பொடி பையன்மா, அவன்லாம் ஒன்றும் கிடையாது. ஊரை விட்டு போனான் அவனே பல வருஷத்துக்கு முன்னாடி இங்கேருந்து. இப்போதான் ஏதோ 2-3 வருஷமாக தான் இங்கே இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அவன் அவ்வளோ பெரிய வீட்டை கட்டிட்டாங்கிறதுக்காக அவன் பெரிய ஆளாயிட முடியுமா? இந்த ஊர்லேயே பழந்துன்னு கொட்டை போட்டவங்க நாங்கள் தான் பெரிய ஆள். அவன்லாம் ஒரு ஆளே கிடையாது. நீங்கள் சொல்கிறதும் சரிதான். ஒன்றும் இல்லைனாலும் வெத்து சீனை ஓட்டிக்கிட்டு இருப்பான் அந்த ஆளு. விடேம்மா, எதுக்கு இப்போ நீ அந்த ஆளை பற்றி பேசிக்கினே? சரி வரியா நீ என் வீட்டை காட்டுறேன் உனக்கு. உனக்கு எதனா பிரச்சனைனா அங்கே வந்து பேசி என்கிட்ட. யாரும் பேச இல்லைன்னெல்லாம் கவலைப்பட்டுன்னு கிடக்காதே. இந்த ரோஸ்மேரி இருக்கிறேன் உனக்கு, சரியா? ஆ சரிங்க, வரேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லுங்க. நீங்கள் உங்கள் புருஷன் பேர் மைக்கேல்னு தானே சொன்னீங்க? ஆமாம்மா, மைக்கேல் தான், மைக்கேல் ஜாக்சனு. ஓ, மைக்கேல் ஜாக்சனா? பாருமா, சும்மா தேவையில்லாம சிரிக்காத. உன் பொழப்பே சிரிப்பா சிரிச்சு கிடக்குது. இதெல்லாம் என் புருஷன் பேரை கேட்டதான் சிரிக்கிற. அது எவ்வளோ பெரிய பேர் தெரியுமா? அந்த பேரை வச்சவன் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? பெரிய டான்சர் அவன். டான்சரா? அவரு சிங்கர்ல. என்னமோ ஒண்ணு எல்லாம் தான். நீ எதுக்கு இப்ப அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி நிக்கிற? நீ கேட்க வேண்டிய விஷயத்த கேளு. அது ஒண்ணும் இல்ல, எங்க வீட்டு பக்கத்துலயே இந்த புதுசா கல்யாணம் பசங்க வீடு எடுத்து தங்கி இருக்குதுங்க. பேரு கூட ஜானு ஜூலி. அந்த பையனோட அப்பா பேரு கூட மைக்கேல்னு தான் கேள்விப்பட்டேன். அதான் ஒருவேளை உங்க புள்ளையா தான் இருக்குமோ அந்த பையன்னு கேட்க தோணுச்சு. மாதிரி எல்லாம் இல்லை, எங்க புள்ளையா தான் அவன் ஜானி. ஏ வீணா போனவன் கோண சிரிக்கி வீட்டுக்குன்னு ஓடினான் இந்த ஊர்ல இருந்துக்கின்னு. ஊர் உலகத்துல வேற பொண்ணையே கிடைக்கல அவனுக்கு. போய் போய் அந்த ராபர்ட் பொண்ணை இழுத்துன்னு போனான். ஓ, எல்லாம் இந்த ஊர்லயே தான் இருக்கிறீங்களா? ஏன் அந்த பொண்ணுக்கு என்ன குறை? அந்த பொண்ணை ஏத்துக்கிட்டதா என்னவா உங்களுக்கு? பாருமா, அப்படியே பெரிய நல்ல மாதிரிலாம் பேசின்னு இருக்காத. உன் வீட்டுக்காரையே இங்க நாரின்னு கிடக்குது. உன் வீட்டு சாமானை முதல்ல கழுவு, அடுத்த உங்க வீட்டு சாமானெல்லாம் அப்புறம் கழுவிக்கலாம். அதுவும் சரிதான். சரி வாமா, இன்னும் நிறைய இருக்குது நம்ம பேசுறதுக்கு. என் வீட்டுல போய் பேசுவோம் வா. ஆ சரிங்க, ஒரு 10 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்க, ஒரு ஃபோன் பேசணும், பேசிட்டு வந்துடுறேன். ஆ சரி சரி சரி, ஆகட்டும் ஆகட்டும்.
ஏய் சும்மா கலாய்ச்சிட்டு இருக்காத, ஓகேவா? எனக்கும் ராகுலுக்கும் சீக்கிரம் கல்யாணம் நடக்க தான் போகுது. ஓ, சீக்கிரமாவே கல்யாணம் நடக்க போதா? கங்க்ராச்சுலேஷன்ஸ் தாரா. எவ்வளோ சீக்கிரமா நடக்கும்? ராகுலுக்கும் காயத்ரிக்கும் குழந்தையெல்லாம் பிறந்ததுக்கு அப்புறமா? ஏய் ஜஸ்ட் ஷட் அப், ஓகே? ராகுலுக்கு அப்படியே குழந்தை பிறந்தா மட்டும் எனக்கு என்ன? அந்த குழந்தைய தூக்கி போட்டுட்டு என் பின்னாடியே வர வைக்கிறதுக்கு எனக்கு தெரியும். நீ வேணா பாரு, நான் சீக்கிரமா ராகுல கல்யாணம் பண்ணி காட்டுவேன். அவனுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே உன்னால ஒன்றும் பண்ண முடியல. இதுல அவனுக்கு குழந்தையெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா நீ அவனை ட்ரை பண்ண போறியா? வாய்ப்பே இல்லை. எனிவே ஆல் the பெஸ்ட்மா. ச்சே, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவகிட்ட போய் பேச்சு வாங்கிட்டு இருக்கேன். இவளே 10 பாய் ஃப்ரெண்டை மாத்திட்டு இப்ப 11வதா ஒருத்தனை தேடி பிடிச்சிக்கிட்டு இருக்கா. கடவுளே, எல்லாம் என் நேரம். என்ன தாரா, என்ன புலம்பிட்டு இருக்கா தனியா? என் தலையெழுத்தை நினைச்சு புலம்பிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன இப்ப எதுக்கு வந்தீங்க? இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம கவலைப்பட்டுக்கின்னு இருக்கிற? இன்னும் 10 நாள் வெயிட் பண்ணு. ராகுல் அவன் ஹனிமூன்ல இருந்து திரும்பி வந்துருவான். வந்ததுக்கு அப்புறம் அவன் இங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஒரு ஒரு டிராமாவா போட்டு அவனை இங்க வர வச்சிருவோம். நீ கவலைப்படாத. அவன் மட்டும் வந்தா பரவாயில்ல, அவன் பொண்டாட்டியெல்லாம் கூட கூட்டிட்டு வருவான். நீங்க வேற, நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் நடக்க போறது இல்லை ஆண்டி. அதுவும் இல்லாம அங்கிள் ஊர்ல இல்லைங்கிறதுனால தான் நானும் அப்பாவும் இந்த வீட்டுல தங்கியிருக்கோம். அவர் வந்ததுக்கு அப்புறம் எங்களால் இங்க இருக்க முடியுமா சொல்லுங்க? நாங்க இப்ப மறுபடியும் அந்த வீட்டுக்கு தானே போயாகணும். நீங்க எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா என்ன? நான் எதையும் மறக்கல தாரா. நீயும் உன் அப்பாவும் இங்க தங்குறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் நான் பண்றேன். கொஞ்சம் பொறு. என்னமோ ஒண்ணு பண்ணிட்டு போங்க. நீ சும்மா சலிச்சுக்காத, இரு. ஃபோன் அடிக்குதே, நான் யாருன்னு பேசிட்டு வரேன், இரு. ஆ சரிங்க ஆண்டி. இந்த அலமையில தான் ஃபோன் பண்றாங்க. சீக்கிரம் ஃபோன் எடுங்க ஆண்டி. அவங்க குட் நியூஸ் சொல்றதுக்கு கூட உங்களுக்கு கால் பண்ணிருக்கலாம். சீக்கிரம் ஃபோன் எடுங்க. எனக்கு என்னமோ குட் நியூஸா தான் இருக்கும்னு தோணுது. அந்த நந்தினியும் மணியும் நல்லா ஆக்சிடென்ட்ல செத்துருப்பாளுங்கன்னு தோணுது. சீக்கிரமா ஃபோன் எடுத்து என்னன்னு கேளுங்க. ஏன் தாரா இவ்வளவு அவசரப்படுற? இரு கேக்குறேன். கமான் ஆண்டி, சீக்கிரமா பேசுங்க. ஹலோ ஹலோ சௌந்தர்யா, நான் தாங்க அலமேலு பேசுறேன். ஆ சொல்லுங்க சொல்லுங்க, தெரியுது. என்னங்க ஏதாவது குட் நியூஸ் சொல்றதுக்கு தான் கால் பண்ணீங்களா? இங்க ஒரு இலவம் நடக்கல. குட் நியூஸா? Good news. ஏங்க நீ என்னங்க பண்ணின்னு கிடக்குறீங்க? அங்க நல்லா சொகுசா சென்னையில உட்காந்துன்னு கிடக்குறீங்க. நீங்க அனுப்பிச்ச ஆள் இங்க ஒன்னுத்தையும் கிழிக்கலைங்க. என்னமோ மாமியார் வீட்டுக்கு வந்த மாதிரி அவன் பாட்டு நீங்க இஷ்டத்துக்கு சொகுசா சுத்தின்னு கிடக்குறான். அவன் என்னதாங்க பண்றான்? அவன்கிட்ட எதனா கேக்குறீங்களா நீங்க இங்க நடக்கிற விஷயத்தெல்லாம்? ஏங்க எதுக்கு இப்ப தேவையில்லாம கோவப்படுறீங்க? அவன் இன்னுமா அவளுங்களை வண்டியை விட்டு ஏத்தல? அப்படி பண்ணியிருந்தா தான் சந்தோஷமா உங்களுக்கு ஃபோனை பண்ணி சொல்லியிருப்பேனே. இல்லைன்னா நான் என் ஃபோனை பண்ணி புலம்ப போறேன் உங்களுக்கு. அவன் நல்லா சொகுசா சுத்தின்னு இருக்கிறாங்க. நீங்க கொடுத்த காசெல்லாம் பெட்ரோல் போட்டே வேஸ்ட் பண்ணின்னு கிடக்குறான். ஐயோ என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க? நான் அவன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாலும் எனக்கு கரெக்டா வாட்டம் அமைய மாட்டேங்குது. அதுவும் இல்லாம நான் இருக்கலான்னு போறப்ப கும்பல் கும்பலா ரோட்ல ஜனங்க நடமாட்டின்னு இருக்கிறாங்க. அப்படி இப்படின்னு எதனா ஒன்று சொல்லிடுறான். நானும் வேற வழி இல்லாம எல்லாத்தையும் கேட்டுக்கின்னு இருக்க வேண்டியதா இருக்குது. அதுவும் இல்லாம கிராமம் வேற இல்லைங்க. ஏதாவது இடிச்சிட்டு கிடிச்சிட்டு போயிட்டான்னா மாட்டிக்கினான்னா பெரிய பிரச்சனையாயிரும். என் பேர் அடிபட்டுரும். அதனால தான் நானும் கொஞ்சம் விட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். நான் ஏதோ நீங்கள் திடீர்னு ஃபோன் பண்ணதும் அவன் வேலையை செஞ்சு முடிச்சிட்டான் போல இருக்குது அப்படின்னு நினச்சேன்.
சரி விடுங்க, பொறுமையா பாத்துக்கலாம் எல்லாத்தையும். நீங்க பொறுமையா பாத்துக்கலாம்னு சொல்ல சொல்ல இவளுங்க ஆட்டம் ஓவரா ஏறின்னு இருக்குது. ஐயோ கடவுளே, நான் என்னத்த சொல்றது? ஒரு விஷயத்த நினைச்சு இங்க சந்தோஷப்பட முடியல. எனக்கே எவ்வளவு பெரிய கொடுமை நடந்துட்டு இருக்கு தெரியுமா என் வீட்டுல. ஏங்க ஏன் அப்படி சொல்றீங்க? உங்களுக்கு என்ன ஆச்சு? உங்க பேத்தி தான் வயசுக்கெல்லாம் வந்துருக்கிறா. உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருந்திருப்பீங்களே. நீங்க வேற வயிற்றுச்சல வாரி கொட்டிக்காதீங்க. அதான் ஏற்கனவே நான் சொன்னேன்ல, அந்த சனியை வயசுக்கு வந்தா என்ன, வயசுக்கு வரலன்னா எனக்கு என்ன, நாசமா போச்சுன்னா எனக்கு என்ன. நீங்க வார வயிற்றுச்சல கலப்பிக்கிட்டு அந்த சனியை என்னென்ன வேலையெல்லாம் பாக்குது தெரியுமா? சரி விடுங்க, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு. என் வீட்டுல என்ன என் புள்ள வெளியே துரத்திட்டாங்க. இனிமேல் வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது, நீ திண்ணையிலே தான் கிடக்கணும்னு சொல்லி என் பொட்டி பொடியெல்லாம் தூக்கி வெளியே வச்சிட்டாங்க. என்னை அவமானப்படுத்திட்டாங்க. ஐயோ, என்ன அலமேலு சொல்றீங்க? உங்க பிள்ளைய அப்படி பண்ணுது? என்னாச்சு ஆண்டி, என்னாச்சு? சும்மா இருடி நீ வேற. சொல்லுங்க, உங்க புள்ள ஏன் அப்படி பண்ணா? ஏன் அப்படி பண்ணானா? எல்லாம் உங்களுக்கு உதவி பண்ண போய் தான் மாட்டிக்கின்னு தொலைச்சேன் நானு. என்னங்க சொல்றீங்க? அப்ப நீங்க எனக்கு உதவி பண்ணதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? எல்லா விஷயமும் தெரிஞ்சுதா? ஆமா, எப்படி தெரிஞ்சது எல்லாம்? முதல்ல எல்லா விஷயம்லாம் அதுங்களுக்கு தெரியாது. இது கூட நான் மாட்டிக்கின்னு இருந்திருக்க மாட்டேன். என் பெட்டியில் நீங்கள் கொடுத்த பணம் இருந்தது, அதை வச்சு தான் இதுங்க எல்லாத்தையும் முடிச்சு போட்டு நான் தான் உங்கள் புள்ளிய கடத்துறதுக்கெல்லாம் உதவி செஞ்சேன். உங்களுக்கு மண்டபத்தில் எல்லாத்துக்கும் சாதகமாக நின்று பேசினேன். அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் முடிச்சு போட்டு நான் தான் எல்லாத்தையும் பண்ணேங்கிற மாதிரி பேசி என்னை வெளியே அனுப்பிச்சிச்சுங்க. அதுவும் இல்லாமல் கோழி குழம்புல வேற நான் பேதி மருந்தை கலந்தேன்ல, அதுக்கும் சேர்த்து தான் நான் மாட்டினேன். எல்லாத்தையும் சேர்த்து வச்சு என்னை வெளியே துரத்தி விட்டுருச்சுங்க. ஐயோ கடவுளே, இப்படி ஆயிடுச்சு உங்க நிலைமை. இங்க பாருங்க, இப்ப நீங்க என் நிலைமையை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க தேவையில்ல. உங்க டிரைவருக்கு நீங்க போனை போட்டு அந்த நந்தினியையோ மணிமேகலையையோ எப்ப இடிச்சு தள்ளு வாங்குறத கேளுங்க. கேட்டுட்டு எனக்கு சீக்கிரமா சொல்லுங்க. அவளுங்கள ரெண்டு பேர்ல ஒருத்தியோட இழவை நான் பார்க்காம இருக்க கூடாதுங்க. நான் இப்படி வெளியே வந்து இப்படியெல்லாம் நின்று கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு அவளுங்க தாங்க காரணம். எனக்கு நல்லா தெரியும். அப்படியே முடிஞ்சா என் மருமக இருக்கிறாளே அந்த குண்டுச்சி சனிய, அவளையும் இடிச்சு சாவடிக்க சொல்லுங்க. அவ செத்துட்டாலே என் பாதி பிரச்சனை போயிடுங்க. சரிங்க அலமேலு, கோவப்படாதீங்க. பொறுமையாக தான் காயை நகர்த்த முடியும். அவசரப்பட்டு எதையாவது ஒன்று பண்ணி அதுக்கப்புறம் போலீஸ் கேஸ்ன்னு மாட்டிக்க கூடாதுன்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கொஞ்சம் அவனுக்கு உதவி செய்யுங்க. அவன் கரெக்டான நேரத்தில் அவளுங்களை அடிச்சு தூக்கிடுவான். அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் மருமகளோட ஃபோட்டோவையும் அவனுக்கு அனுப்பி விடுங்க. உங்ககிட்ட தான் அவனோட நம்பர் இருக்குல்ல. மூணு பேரையும் கூட ஒட்டுக்கா கூட அடிச்சு தூக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல தான் அவளுங்க வரணும். அப்போ தான் அவளுங்களெல்லாம் அடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதைத்தான் அவனும் சொல்லிக்கிட்டு இருக்கான். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எனக்குள்ளேயும் பயங்கரமாக கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ராகுலுக்கும் தாராக்கும் நடக்கவிருந்த கல்யாணத்தெல்லாம் நிறுத்தினதே அவளுங்க தானே. அதையெல்லாம் நாங்கள் மறப்போமா என்ன? அதுவும் இல்லாமல் எங்கள் மேலெல்லாம் கையை வச்சிருக்காளுங்க, சும்மா விடுவோமா என்ன? அந்த கையையும் காலையும் உடைக்காம விட மாட்டாங்க. அவளுங்க ஹாஸ்பிட்டலே கெதின்னு இருக்கணும். இதெல்லாம் என் மனசுக்குள்ள அப்படியே கனலாக எரிஞ்சுக்கின்னு கிடக்குது. நீங்கள் கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவனுக்கு உதவி செய்யுங்க. உங்கள் மருமக ஃபோட்டோவையும் சேர்த்து அனுப்பி விடுங்க, மொத்தமாக தூக்கிக்கிட்டோம். அதுக்கும் சேர்த்து தனியாக பேமெண்ட் கூட நான் கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்க, கண்டிப்பாக நான் உதவி செய்கிறேன், கவலையப்படாதீங்க. முன்ன நாளும் நான் வீட்டுக்குள்ளே இருந்தேன், பயந்து பயந்து ஃபோனெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன். இனிமேல் எனக்கு எந்த கவலையும் இல்லை. நான் தான் வெளியவே தானே இனிமேல் சுற்ற போகிறேன். நான் பார்த்துக்கிறேன், விடுங்க. சீக்கிரமாக அவளுங்களை அடிபட்டு செத்தாளுங்கன்ற செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன். <laughs> சரிங்க அலமேலு.
சௌமியா, நீயும் எங்களுக்கு 2 நாளாக பார்ட்டி கொடுத்துக்கிட்டு இருக்க. ஆனால் ரிசல்ட் என்னன்னு தெரியாமலேயே பார்ட்டி பண்ணிக்கிட்டு இருக்கோமே, இது நல்லா இருக்கா என்ன?
நல்லா இருக்கே பர்கரு, சூப்பராக தான் இருக்குது. நீ என்ன நல்லா இல்லைன்ற?
ஏ முட்டைக்கண்ணா, நான் ஒன்றும் பர்கரை பற்றி பேசல. இந்த பார்ட்டி 2 நாளாக பண்ணிக்கிட்டு இருக்கோமே, ஆனால் எதுக்கு பண்ணுறோம் ஏன் பண்ணுறோன்னு தெரியாமையே பண்ணிக்கிட்டு இருக்கோம். சந்தோஷம் நந்தினியும் உண்மையிலே பிரிஞ்சாங்களா இல்லையான்னு நம்ம யாருக்குமே எதுவும் தெரியாது தானே. புல்ஷிட். சந்தோஷம் நந்தினியும் பிரிஞ்சாங்களாங்கிற டவுட்டே வேணாம் உனக்கு. 2 பேரும் பிரிஞ்சிட்டாங்க, அவ்வளவுதான். அதை வச்சு தான் நான் பார்ட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீ என்ன தேவையில்லாத உளறிட்டு இருக்க? என்ன அதிகமாயிடுச்சா உனக்கு? நான் தெளிவாக தான் இருக்கேன் சௌமியா, உனக்கு தான் ரொம்ப அதிகமாக இருக்கு. 2 பாட்டில் காலி பண்ணியிருக்கேன் ஏற்கனவே.
சிஸ்டர் அவங்க சந்தோஷத்தை தான் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க கரீனா, ஒன்றும் சொல்லாதீங்க. இன்னும் ஒரு 3 பாட்டில் கூட அவங்க குடிக்கிட்டோம், ஒன்றும் தப்பு இல்லை.
அப்படி சொல்கிற விக்கி, சும்மா நான்சென்ஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா இவ. அந்த ஃபோட்டோவை பார்த்ததுக்கு அப்புறம் சந்தோஷ் கிட்ட நந்தினி பேசவா செய்வா? வாய்ப்பே கிடையாது. இந்நேரம் பிரிஞ்சிருப்பாங்க 2 பேரும். அந்த சந்தோஷத்தை தானே நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
Correct correct correct. நீங்கள் சொல்கிற மாதிரி நடந்தால் சந்தோஷம்தான். ஆனால்
என்னடா ஆனா இழுத்துக்கிட்டு இருக்க?
கோவப்படாமல் நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க சிஸ்டர். ஏன்னா எங்களுக்கு நந்தினியை பற்றி நல்லா தெரியும். இந்த நந்தினி இருக்கிறாளே, வெறும் கோவக்காரி மட்டும்தான். கோவத்தில் நல்லா கத்துவா, அதுக்கப்புறம் அப்படியே பூனை மாதிரி ஆயிடுவா. எனக்கு என்னமோ இந்த சந்தோஷ் விஷயத்துலேயும் அந்த ஃபோட்டோவை பார்த்ததுக்கப்புறம் சந்தோஷம் எகிரி எகிரின்னு எகிரி இருப்பா, அதுக்கப்புறம் அப்படியே அடங்கி போயிட்டு இருப்பா. அப்படிதான் நடந்திருக்கும். இந்த சந்தோஷம் அவளை சின்ன வயசுலேருந்து love பண்ணின்னு இருந்தால, அதனால அவன் அவளை காரி வச்சிச்சு, அவ அவனை காரியே துப்பி இருந்தாலும் தொடச்சி போட்டு நந்தினின்னு போய் நின்று இருப்பான். இப்படிதான் நடந்திருக்கும். ரெண்டு பேரும் எனக்கு தெரிஞ்சியா ஒன்று கூடி உறவாடி சந்தோஷமா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய் வாயை மூடுறா, அந்த மாதிரிலாம் ஒன்றும் நடந்திருக்காது. அப்படி நான் நடக்கவும் விட மாட்டேன். அதுக்காகவா இவ்வளோ பெரிய பிளானை போட்டு பண்ண எல்லாத்தையும்?
அதானே அவங்க எடுக்கிறான் லூசு கூமுட்டை. நீங்கள் சும்மா இருங்க சிஸ்டர், அவன் பேச்செல்லாம் கேட்காதீங்க. நாம் ஆரம்பத்துலேருந்து எவ்வளோ வேலை செஞ்சுக்கிறோம். நீங்கள் ரெண்டு பேரும் போன ரெஸ்டாரண்ட்டுக்கு உங்கள் பின்னாடியே நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்தோம். நீங்கள் போன ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுக்கு பின்னாடியே நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்தோம். அதுக்கப்புறம் அந்த சந்தோஷ் கூடி போதையில் தள்ளாடி அந்த பெட்டில் விழுந்தான். அப்போது நீங்களும் அவனும் பக்கத்தில் இருக்கிற மாதிரி கரெக்டான ஆங்கிளாக பார்த்து ஃபோட்டோ எடுத்தோம். இந்த மாதிரி எவ்வளோ உழைப்பை போட்டிருக்கோம் நாங்கள். டேய் வாயெல்லாம் வச்சிருவேன் இதுக்கு மேலே எதனா பேசணும்னா, அமைதியாடுறா.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான்ப்பா. ஆனால் என்னதான் இருந்தாலும் அவங்க 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் உண்மையாக love பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ சடனாவா நந்தினி சந்தோஷை கழட்டி விட்டுருவா? அதுவும் இல்லாமல் சந்தோஷ் மாதிரி ஒரு பையன் கிடைக்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் இந்த காலத்தில். எனக்கு என்னமோ நந்தினி தீபக் சொன்ன மாதிரி கோவப்பட்டதுக்கு அப்புறம் சந்தோஷ் கிட்ட சரண்டரா இருப்பாளோன்னு தோணுது. இல்ல நான் தெரியாம தான் பேசுறேன். நீ எனக்கு ஃப்ரெண்டா இல்ல அந்த நந்தினிக்கு ஃப்ரெண்டா? சும்மா அவளுக்கே ஒத்து ஊதிக்கிட்டு இருக்க. இங்க பாருங்க எல்லாரும், நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கங்க. சந்தோஷுக்கும் நந்தினிக்கும் பிரேக்கப்பு கன்ஃபார்ம் தான். அந்த விஷயம் நம்மளுக்கு கன்ஃபார்மா தெரியலன்னா கூட அவங்களுக்கு பிரேக்கப் ஆயிருக்கும். ஆயிருக்கணும், ஆகலைனாலும் நான் ஆக வைப்பேன். இதுக்கு மேலேயும் நான் சும்மா இருக்க மாட்டேன் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு.
விடுங்க சிஸ்டர், இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க. நம்மளுக்கு அந்த நியூஸ் சீக்கிரம் கிடைச்சிரும், நீங்கள் கவலையப்படாதீங்க. எப்படி இருந்தாலும் இப்போ ஒரு 2 நாளாக அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க, அதனால ஃபோன் பக்கம் வந்திருக்க மாட்டாங்க. எப்படியும் நம்ம கால் பண்ணிக்கினே இருப்போம். நீங்கள் அந்த சந்தோஷுக்கு கால் பண்ணுங்க, நான் நந்தினிக்கு கால் பண்ணுறேன், மெசேஜ் பண்ணுறேன், ரிப்ளை பண்ணுவா எப்படி இருந்தாலும். அப்போ தெரிஞ்சுக்கலாம் எல்லாத்தையும்.
அதேதான்டா, அதை தான் நானும் சொல்ல வந்தேன். நானும் 2 டேஸாக சந்தோஷ்க்கு கால் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அவன் தான் கால் அட்டன் பண்ண மாட்டான். எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் அப்செட்டாக இருப்பான்னு நினைக்கிறேன். இந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சரியானதுக்கப்புறம் தன்னால் என்னை தேடி வருவான்டா. நான் தான் அவனுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷனு. என்னை விட்டா வேற எங்கேயும் அவனுக்கு போகிறதுக்கு இடம் கிடையாது.
அதே மாதிரி தான் அந்த நந்தினியும். அவளுக்கும் என்னை விட்டால் வேறு ஆப்ஷன் கிடையாது. கடவுளே, ஏண்டா அவளுக்கு உன்னை விட்டா வேற ஆப்ஷன் கிடையாதா? ஏண்டா ஏன்டா எப்படி பச்சையா போய் சொல்ற? நீ மூடிக்கினீரு, அவளை எப்படி என் பக்கம் வர வைக்கணும்னு எனக்கு தெரியும். All the best, all the best.
சரி சரி விடுங்க, இப்போ எதுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? பாசிட்டிவாகவே பேசுவோமே. நந்தினி உனக்கு தாண்டா, நீ கவலையே படாதடா விக்கி. சூன் நந்தினி உன்கிட்ட வந்து சேர்ந்துருவா. அதே மாதிரி சந்தோஷம் என்கிட்ட வந்து சேர்ந்துருவான். நம்ம எல்லாருமே ஜாலியாக இருக்கலாம், கவலையே படாதீங்க. அதுவும் இல்லாமல் அந்த சந்தோஷுக்கு நான் சொன்ன மாதிரி என்னை விட்டு அவர் ஆப்ஷன் இல்லைடா. ஏற்கனவே என் அழகுல அவன் மயங்கி போயிருக்கான்ல, அதனால என்னை சுற்றி சுற்றி வருவான். நீங்களாம் கவலையே படாதீங்க, சீக்கிரமாக அவன் என் காலடியில் கிடப்பான். அதெல்லாம் நீங்கள் பார்க்க தான் போறீங்க.
உங்க அழகுல அவன் மயங்கி இருக்கிறானா? ஏன் சிஸ்டர், நீங்க இதை விட காலேஜ் படிக்கும்போது இன்னும் அழகா இருந்திருப்பீங்க. அப்போ மயங்காதவனா இப்போ உங்க பின்னாடி மயங்கி வர போறான்னு நினைக்கிறீங்க?
வருவான்டா, வர வைப்பேன். அவன் காலேஜ் படிக்கும்போது என் பின்னாடி வரலன்னா அவன் நந்தினியை love பண்ணிக்கிட்டு இருந்தான். மேபி அந்த ரீசன்னால கூட என் பின்னாடி வந்திருக்க மாட்டான். இப்போதான் நந்தினிக்கும் அவனுக்கும் நிறைய பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குல்ல, இதை சாதகமாக பயன்படுத்தி நான் உள்ள பூந்துருவேன். அவ்வளவுதான், என் பக்கம் நான் இழுத்துருவேன்.
இங்க பாருங்க சிஸ்டர், நான் இப்படியெல்லாம் உங்களுக்கு பேசுறேன்னு நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த பர்கர் நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்க, இந்த பீரும் நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்க, அதுக்கெல்லாம் நான் நன்றி கடன் பட்டிருப்பேன். ஆனால் நான் இப்படி சொல்றேன்னு நீங்க தப்பா மட்டும் எடுத்துக்காதீங்க. ஒரு பையன் ஒரு பொண்ணை அவன் மனசுல வச்சுட்டான்னு வைங்களேன், அவ்வளோதான், அவளை மறக்கவே மாட்டான். வாழ்நாள் ஃபுல்லாக மறக்க மாட்டான். அந்த பொண்ணு அவனுக்கு கிடைக்குது கிடைக்கல, ஆனால் அது ஒரு நல்ல பொண்ணாக இருந்து, அது ஒரு அவனுக்கு பிடிச்ச பொண்ணாக இருந்து, அவனை பார்த்துக்கிற ஒரு பொண்ணாக இருந்துட்டான்னு வைங்க, செத்தாலும் மறக்க மாட்டான், சொல்லிட்டேன் நான். அதே மாதிரி தான் அந்த நந்தினியும். அவள் ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, அவள் செம்ம கேரக்டரு. அவளை மாதிரி ஒரு கேரக்டர் உள்ள பொண்ணெல்லாம் எவனும் மிஸ் பண்ண மாட்டான்.
அப்பேற்பட்ட பொண்ணை, அப்பேற்பட்ட நந்தினிய சந்தோஷ் மிஸ் பண்ணுவான்னு நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? ஆ, மிஸ் பண்ணிட்டு எப்படி உங்கள் பின்னாடி வருவான்? அந்த வெங்காயம் அவளை பல வருஷமாக சொல்லாமலே love பண்ணியிருக்கிறான். ஆ, அந்த பொண்ணு அவனை அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் அவன் எவ்வளோ சந்தோஷத்தில் இருந்திருப்பான். அவன் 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 சாதிச்ச மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பான். அப்புறம் எப்படி இந்த ஒரு பிசாத்து சண்டைகள்லாம் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நம்புறீங்க? ஐயோ, என்னால் அதான் ஒன்றும் புரிஞ்சுக்க முடியல.
என்னடா என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்க? அப்போ இந்த சண்டையெல்லாம் பெரிய சண்டை இல்லைங்கிறியா நீ?
ஆஹா, ஆஹா, ஆஹா. ஒரு ஃபோட்டோலாம் டிசைட் பண்ணுமா அவன் மோசமானவன்னு? வாய்ப்பே கிடையாது. நந்தினி எல்லாம் அப்படி நினைக்கவும் மாட்டான். ஏய், வாய முடுறா தீபக்கே, இதுக்கு மேலே எதுவும் பேசாத. அந்த ஃபோட்டோ அவ்வளோ வெயிட்டான ஃபோட்டோடா. அவன் நம்புவா. நம்பி சந்தோஷ சட்டையை பிடிச்சி கேட்டிருப்பாடா. எல் நீ நேரம் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருப்பாங்கடா, அவ்வளோதான். சிஸ்டர், அவன் பேசுறது எதுவும் கேட்காதீங்க சிஸ்டர். சரி ஓகேப்பா, உங்கள் மனசை நான் கெடுக்க விரும்பல. நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்களோ அதே நினச்சிக்கோங்க. நான் இந்த பீரை முடிச்சிடுறேன்பா, நீங்களும் முடிச்சிடுங்க.
கேட்டல அவன் பேசுனது, அந்த போட்டோவுக்கு அவ்வளோ வெயிட் இருக்கு. நீ அதனால இதுக்கு மேல எதுவும் பேசாத, மூடிக்கிட்டு குடி.
உத்தரவு.
ஆ, அவ்வளவுதான். சரி, நம்ம பார்ட்டியை நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஸோ கைஸ், நந்தினி சந்தோஷ் பிரேக்கப் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்காக நம்ம இப்போ செலிப்ரேட் பண்றோம். இதை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்க போறோம் டெய்லியும். So cheers. Cheers.
Cheers. இவங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் நடக்க போகிறதில்ல. சொன்னா திட்டுவானுங்க. அமைதியாக சாப்பிட்டு கிளம்புவோம்.